Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு சுறு விறுவிறுப்பான சுறுசுறுப்பான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, நம்ம மல்லி இத்தனை நாள் பொட்டி பொம்பா இருந்தவங்க இன்னைக்கு நாகப்பாம்பு மாதிரி சீறிட்டாங்க. அப்படி என்னடா நடந்துச்சு, ஏது நடந்துச்சுன்ற சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம மல்லியோட அண்ணா வந்து வந்திருப்பாங்க. நான் ராஜேஸ்வரி கழுத்தை பிடிச்சி சொல்லி தள்ளியிருப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ராஜேஸ்வரி பாபுவை பிடிச்சி தள்ளின உடனே அந்த டைமிங்கில் மல்லி ஸ்கூல்லேருந்து வெண்பா கூப்பிட்டு வந்திருப்பாங்க. வந்த உடனே அண்ணா வந்து இப்படி விழுறத விழ கரெக்டாக மல்லி மாதிரி போய் மோதுவார், விழு விழுவார். அந்த டைமிங்கில் மல்லி அதை பார்த்துட்டு ரத்த கண்ணீர் வடிப்பாங்க. அந்த கோபத்தோட நேராக ராஜேஸ்வரி போயிட்டு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? எங்கள் அண்ணன் என் மேலே வச்ச பாசத்தில் அவர் தன்மான கௌரவம் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த வீட்டை வாசப்படியில் வந்து நின்றுருக்காரு. ஆனால் நீங்கள் என்ன அவரை பிடிச்சி தள்ளி விட்றீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்கள் அண்ணா கிட்ட இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்குறோம், கேட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மல்லி ராஜேஸ்வரி கிட்ட பேசிகிட்டு இருக்கா. உடனே அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, யார் நானா? நான் உன் அண்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? என் ஸ்டேட்டஸ் என்ன, நான் யார், எப்படிப்பட்ட, என்ன போய் மன்னிப்பு கேட்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட உடனே மல்லிக்கு செம்ம கண்டாயிடுதுங்க. நீ யாரா வானாரு, எவ்வளோ வானாரு, இப்போ என் அண்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி கேட்க, இப்போ நீ கேட்டு தான் அவனை கேட்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஒரு மிரட்டல் விடுக்கிறாங்க. இதை கேட்ட ராஜேஸ்வரி, என்னால் முடியாதுடி, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணடி அப்படின்னு சொல்ல, உடனே ராஜேஸ்வரி கையை பிடிச்சி இழுத்து பலான்னு கணத்தில் வைக்கிறாங்க. செம்ம அடிங்க. இதை வச்ச உடனே விஜயும் நம்மளோட நாகும் பேனு முழிக்கிறாங்க, மல்லியா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம மல்லி வந்து எப்பவுமே இந்த அளவுக்கு ரக்கடெல்லாம் கிடையாதுங்க, சாஃப்ட் கேரக்டர். பட் அவங்களுக்குன்னு ஒன்று, அவங்க பாசம் அதிகமாக யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க ரக்கடாக மாறத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. ஸோ அதனால் இப்போ ரக்கடாக மாறிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு விஷயத்தை பற்றி பேசுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரஞ்சிதா ஒரு பக்கம் வரா. ஏண்டி நீயே ஒரு பிளாட்ஃபார்ம், கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம், உன் அண்ணன் அண்ணே அவங்கக்கிட்ட ஏன் சித்தி மன்னிப்பு கேட்கணுமா? அவங்க ஃபாரின் ரிட்டர்ன் சொன்னேன். என்ன ஃபாரின்னு, நீ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தால் வச்சுக்க, ஏன் நடக்கிறது வேறு, மரியாதையாக போயிடு, உனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை ரஞ்சிதா, தேவையில்லாமல் தலையிடுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்மளோட இவங்க இருக்காங்களா ராஜேஸ்வரி, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஹேய் உன்னால் முடிஞ்சதை பண்ணுறீ அப்படின்னு சொல்ல, மறுபடியும் ஒரு ஆளாக கன்னத்தில் ஒரு அறை விழுதுங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மன்னிப்பு கேட்டுற வேறு வழி தெரியல. ஏன்னா அவருக்கு இதை விட்டு அவர் வழி இல்லை, அதனால் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இந்த விஷயத்தெல்லாம் விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய் கிட்ட போயிட்டு இப்படி வந்தாங்க, தேவையில்லாமல் பேசி தேவையில்லாமல் சண்டை போட்டு பிரச்சனை பண்ணுறாங்க, என்னதான் நினச்சிட்டு இருக்காங்க அப்படி இப்படி சொல்லிட்டு ராஜேஸ்வரி தேவையில்லாமல் போய் சொல்கிறாங்க. பட் அந்த இடத்துல இந்த நம்ம வெண்பா குட்டி யார் சொன்னது இப்படிலாம் சொல்கிறாங்கன்னா, விஜய் வெண்பா சொல்கிறதுக்கு நம்புற மாதிரி இல்லை, செக்யூரிட்டி சொல்கிறதா நம்புறாரு. செக்யூரிட்டி சொல்லிடுறாரு, இந்த மாதிரி தாங்க ஆச்சு, அவங்க சொல்கிறதெல்லாம் போய் நம்பாதீங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டு என்ன பண்ணுறது தெரியாம விஜய் செம்ம காண்டில் அவங்க மேலே முறைச்சிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அவங்க பண்ண தப்பு இல்லையா, அதனால மல்லிகிட்ட போய் எதுவும் பேச முடியாது. இந்த டைமிங்கில் நம்ம பெரியம்மா எங்கே போனாங்கன்னு தெரியல, அவங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அவங்க கூடிய சீக்கிரம் வந்துடுவாங்க. பட் எங்கே இருக்காங்கன்னு இப்போதைக்கு தெரியல. அவங்க வந்ததும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்ற விஷயத்தெல்லாம் கேட்குவாங்க. கேட்டு அவங்க பங்குக்கு அவங்க போயிட்டு நாலு கேட்பாங்க, கேட்டு நாலு விடுவாங்க. அப்படி ஒருவேளை அடித்தாலாவது நம்ம ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் புத்தி வருமா வராதா அப்படின்ற சந்தேகம் எனக்கு இருக்குது. உங்கள் யாருக்காவது அந்த மாதிரி சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. சந்தேகம் இல்லை, எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் நம்ம விஜயை திருந்துவாரா திருந்த மாட்டாரா, மல்லியோட குடும்பத்தை ஏற்றுப்பாரா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். விஜய் வந்து எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இந்த விஷயத்தில் ராஜேஸ்வரிக்கு தாங்க சப்போர்ட். ஏன்னு கேட்குங்களா, விஜய்க்கு இப்போ வந்து அறிவு கம்மியாயிடுச்சுங்க. மல்லியை வெறுத்து அந்த காண்டிலே இருக்கிறதுனால அவருக்கு சுயமாக யோசிக்கிற தன்மை போயிடுச்சு. ஸோ அதனால் சப்போர்ட் ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Wait and see. Thank you so much. Tata, see you, bye.